Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம அசல் மாதிரியே இருந்துச்சா நகல், என்னங்க சொல்ல வரீங்க அதானே கேட்குறீங்க. நம்ம திரையுலகத்தில் இன்னைக்கு ஏகே அப்படின்னு எல்லாராலையும் அன்போடு அழைக்கப்படக்கூடிய நம்ம தலை, அதாவது இப்போ தலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு அவரே சொல்லிட்டாரு. அதனால் வந்து நம்ம தலைன்னு கூப்பிடாம ஏகே அஜித்குமார்னு கூப்பிடுறோம். இதில் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து இவருக்கு மிகப்பெரிய ஃபேன் பேக்கப் இருக்குது, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கிற நேரத்தில் எனக்கு ரசிகர் மன்றமே வேண்டாம், ரசிகர்கள்லாம் வந்து உங்கள் அம்மா அப்பாவை பாருங்கள், ஒழுங்காக அவங்க வேலையை பாருங்கள், இதுதாங்க வாழ்க்கையில் நிலைக்கும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவங்க ரசிகர்களுக்கு அப்பப்போ அறிவுரை சொல்லிட்டு இருந்தாலும், இல்லை இல்லை நீங்கள் தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு, நாங்கள் எங்கள் வேலையெல்லாம் அப்புறம் தான் அப்படின்னு சொல்லி அவர் படம் எப்போ ரிலீஸ் ஆகும் எப்போ ரிலீஸ் ஆகும்னு சொல்லி அவர் படத்துக்கு அப்டேட்டுக்கு கூட அலக்கலை பண்ணுற அளவுக்கு இருப்பாங்க நம்ம அஜித்குமாரோடைய ரசிகர்கள். இதெல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம அஜித்குமார் அமர்க்களம் அப்படிங்கிற படத்தில் நம்ம குழந்தை நட்சத்திரமாக தமிழ்நாட்டில் அறிமுகமான ஷாலினி இருக்காங்க பாருங்கள், அவங்க கூட நடித்தாங்க. அப்படி நடிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் திடீர்னு லவ் வந்துடுச்சு. ஒரு சீன் எடுக்கும்போது அந்த கத்தியில் வந்து கையில் கிழிக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்தாங்களா, அது ரத்தம் இறங்கும்போது அது நிஜமாவே பண்ண மாதிரி இருந்தனால அந்த நேரத்தில் வந்து அஜித்குமார் வந்து ரொம்ப அப்படியே வந்து நொந்து போய் அவர் வந்து அந்த சீனில் நடிச்சிட்டு இருக்கும்போது அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே வந்து காதல் மறந்ததாக வந்து நிறைய பேட்டியில் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நேரத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேரக்டர் சரண் இருக்கார் பாருங்க, காதல் மன்னன் அப்படிங்கிற படத்தை எடுத்தவர், அமர்க்களம் படத்துக்கு அவர் தாங்க டேரக்டர். இந்த ஜோடிக்கு நடுவில் என்ன பண்ணுவாராம், இவர் வந்து திடீர் திடீர்னு நம்ம அஜித்குமாருக்கும் ஷாலினிக்கும் நடுவில் இவர் தான் தூது போய்கிட்டு இருந்தாராம். இப்படி இருந்த நேரத்தில் என்னாச்சு, ரெண்டு பேரும் வீட்டில் பேசி சம்மதிச்சு கல்யாணமும் முடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி திருமணமும் முடிச்சு இன்னைக்கு வரைக்கும் சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் நிறைய நாள் சந்தோஷமாக வாழ்வாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கும்போது அஜித்குமாருடைய திருமணத்தில் நம்ம பிஆர்ஓ இருக்கிறார் பாருங்க, அஜித்குமாருடைய பிஆர்ஓ நிக்கில் முருகன் அப்படிங்கிறவர் என்ன பண்ணாராம், அந்த திருமணத்துக்கான ஏற்பாடெல்லாம் தடபுடலாம் அவர் தான் பார்த்துட்டு இருந்தாராம். இதில் ஏதாவது ஒரு புதுமை காட்டணுமே அப்படின்னு நினைச்சதோட மட்டும் இல்லாமல் மனிதாபிமானமாக சிந்திச்சிருக்கிறாரு. அதாவது நல்லா பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அஜித்குமாருடைய திருமணத்துக்கு, ஷாலினி இவங்களுடைய திருமணத்துக்கு வந்து பெரிய பெரிய விஐபிஸ்லாம் கண்டிப்பாக வருவாங்க. வரும்போது அவங்கெல்லாம் உள்ளே வந்து கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. ஆனால் பார்த்தா அவங்க கார் டிரைவர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் வந்து அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு காருக்கு பார்க்கிங்கில் போய் வெயிட் பண்ணுவாங்க. அப்போ இவங்கெல்லாம் சாப்பிட்டு விட்டு முடிச்சுட்டு கல்யாணத்தை வீடெல்லாம் நல்லா வந்து ஜாலி பண்ணி முடிச்சு வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, இல்லை அவங்க சொல்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. இப்படி தானே இருக்கும். அப்போ இந்த டிரைவர்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு யோசித்த நிக்கில் முருகன் அந்த ஓட்டுநர்கள் அனைவருக்கும் என்ன பண்ணாராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த அவங்களோட கார் ஓனர்களை வந்து இறக்கி விட்ட உடனே அவங்க கையில் ஒரு கவர் எடுத்து கொடுத்து சாப்பாடு பார்சலையும் கொடுத்து தண்ணியும் கொடுத்து அவங்க எல்லாத்தையும் நீங்கள் வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு திடீர்னு ஒரு தடப்படலாக ஒரு ஏற்பாடு பண்ணாராம். இந்த ஏற்பாடுனால அந்த டிரைவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அடடே, இது நம்மளோட அஜித்குமாரோட வேலையாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், அஜித்குமார் வந்து அவர் வெளியில் செய்கிற தானங்கள் தர்மங்கள் வந்து எதையுமே அவர் வெளிக்காட்டிக்கிட மாட்டார். யாருக்காவது ஒரு தேவை அப்படின்னா சைலண்ட்டாக ஆள் அனுப்பி அவங்களுடைய தேவையை நிறைவேற்றிட்டு வந்துடுவார். இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் செய்யக்கூடிய நம்ம அஜித்குமாரோடைய ஏற்பாடாக தான் இப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த கார் டிரைவர்ஸ் எல்லாம் அவங்கள ரொம்ப அந்த கல்யாணத்தில் வந்து இருந்துட்டு ரொம்ப வாழ்த்திட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உண்மையிலே அஜித்குமாருடைய பிளான் இல்லையா, திடுதுப்புன்னு நம்ம நிக்கில் முருகன் எடுத்த பிளானா. இதை கேள்விப்பட்டோன்னே அஜித்குமாரே ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் இதை கூட நான் எதிர்பார்க்கல, நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துனதாகவும், அதனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித்குமார் வந்து இப்போ இந்த உதவுறதுல வந்து தன்னை நம்பி வர்றவங்களை கவனிக்கிறதுல வந்து எப்பவுமே ஒரு முக்கியத்துவம் காட்டுவார். அந்த அசலை பார்த்து அவர் கூடவே இருந்ததுனால நம்ம நிக்கில் முருகன், அதாவது அவருடைய நகலாக இருந்த நிக்கில் முருகனுக்கும் அந்த எண்ணம் வந்து அவரால் நிறைய பேர் அன்றைக்கி திருப்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக போய்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ இணையதளங்களில் வளம் வந்துக்கிட்டு இருக்குது.